அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சுவையான தலைப்பு, எல்லா மட்டத்திலும் பேசப்படுகின்ற ஒரு தலைப்பாக இருந்தாலும் நம்ம ரொம்ப டெப்த் அனலைஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். கண்டிப்பா யாரும் மறுக்க மாட்டேங்கன்னு தோணுது. கடைசியில கண்டிப்பா மறுப்பு இருந்தாலும் சொல்லுங்க, தப்பில்லை. ஞானத்தை விரைவில் அடைவதற்கு இல்லறம் சிறந்ததா துறவரம் சிறந்ததா அப்படிங்கிற ஒரு தலைப்பை நாம் வைத்திருக்கின்றோம். சரி, இப்போ இதற்குண்டான விடை காண வேண்டும். இப்ப விடை காண்பதற்கு முன்னாடி என்னென்ன சந்தேகங்கள் நிறைய அதிக பேர் அதிக பேருக்கு வரும் அப்படிங்கிறதையும் நான் முதலே கோடிட்டு காட்டிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய கருத்தை சொல்றேன். பொதுவா எல்லாரும் என்ன ஒரு ஃபீலிங்ல இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அதிகமான அகங்காரம், லைக்ஸ் டிஸ்லைக்ஸ்ன்னு ஹெவியா இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் எடுத்த எடுப்புல துறவரத்திற்கு செல்ல முடியாது என்றும், அங்கே மிகவும் சிரமப்பட்டு விடுவார்கள் என்றும், அவர்கள் இல்லறத்தில் இருந்து அதில் வெற்றி பெற்ற பிறகுதான் துறவரத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு கருத்து நிலவுகின்றது. சரியா? இன்ஃபேக்ட் இந்த கருத்து நிலவுவதன் காரணமாகவே பகவத்கீதையிலும் கூட கண்ணன் எடுத்த எடுப்புல ஞான யோகத்தை சொல்லி அது புரியவில்லை என்று புரிந்து கொண்டு கர்மயோக மார்க்கமாக உனக்கு சொல்லித் தருகிறேன் என்று நமக்காக தான், ஏன்னா அர்ஜுனன் சார்பில் நம்ம கிட்ட தானே பேசிட்டு இருக்கான். சோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்மயோகம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இல்லறத்தை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக வச்சுக்கோங்க. இந்த கர்மயோகம் பக்தி யோகம்லாம் வந்து துறவரத்தை ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாத ஒரு மார்க்கம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நினைக்கிறாங்க. சரியா? அப்படி எல்லாரும் நினைக்கிற மாதிரி இவன் பேசுறான், யாரு? கண்ணன். சரியா? அப்படி பேசி அந்த கர்மயோகம் பக்தி யோகம் முதலில் கொடுத்து பிறகு அந்த ஞான மார்க்கம் அப்படிங்கிற ஒரு பேர்ல தியானம் தியான ஞான மார்க்கம் அப்படின்னா எடுத்துட்டு போறான். சரியா? இப்படிதான் வந்து அது போயிட்டு இருக்கு. அப்போ இது உண்மையா என்ற ஒரு கருத்து நம்ம டீப்பா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் ஈகோ ஹெவியா இருக்கு, அதனாலே அவன் எடுத்தவன துறவரம் போனா சிரமப்படுவான், அவனால முடியாது, எடுத்தவன இல்லறம் கொடுக்கலாம். அதான் கண்ணனே கீதையில ஒத்துக்கிட்டான்னு சொல்றியேயான்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஃபர்ஸ்ட் பேசிக்கலி ப்ராக்டிக்கலா நீங்க திங்க் பண்ணுங்க. நம்ம அடிக்கடி டிஸ்கஸ் பண்றதுதான். மொடா குடியனா இருக்கான்னா அவன் வந்து குடிகாரன் கடையிலேயே இருந்து கொண்டு, ஆனா வந்து அவன் டோட்டலா விலகிடுவான், அந்த குடியில இருந்து மீண்டுடுவான் அப்படின்னு சொல்றது it is impossible அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறேன். அப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னா, அந்த இடத்த விட்டு அவன் வெளியில போனாதான், வெளியில போனா கூட என்ன பிசிக்கலா தான் வெளியே போக முடியும். மனசு ஃபுல்லா இந்த வாசனை பிடிச்சி இழுக்கத்தான் செய்யும். பரவாயில்ல, மனசு பிடிச்சி இழுத்தாலும் பரவாயில்ல, நீ முதல்ல பிசிக்கலா வெளியே போ. பிசிக்கலா வெளியே போகும்போது இந்த மனதாக மட்டும்தான் இருக்கும், முன்னாடி கண்ணில் பாட்டில் இல்லை. சோ தூண்டக்கூடிய வஸ்துக்கள் இங்க இல்லை, குடிக்கக்கூடிய நண்பர்கள் இவங்கெல்லாம் இல்லை. அப்போ அவனை பிடிச்சிருக்கக்கூடிய வஸ்துக்கள் இல்லை, மனசு மட்டும் துடிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப நீ மறுபடியும் நிறைய ஞானத்தை கேட்டோ ஏதோ பிராக்டிஸ் பண்ணியோ நீ கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர்றதுன்றது ஈஸி. இங்க குடிக்கிறவங்க முன்னாடியே வச்சுக்கிட்டு பாட்டில முன்னாடியே வச்சுக்கிட்டு அதை பிடிச்சி இழுத்துக்கும் போது உனக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்கும்? ஆல்ரெடி நீ வீக்கு, அப்ப அது வேற சேர்ந்து பிடிச்சி இழுத்தா நீ என்னடா தாங்குவ என்றெல்லாம் நான் பேசிக்கலி சொல்ற அந்த அடிப்படை கருத்தை வைத்து பார்க்கும்போது, அப்போ கண்ணனே தவறு செய்து விட்டானோ இப்ப கண்ணன் சொன்னா எப்படிப்பா பொய்யா இருக்கும், கர்ம யோகத்துல சொல்லியிருக்கே என்றெல்லாம் நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் அதை எப்படி சொல்லி இருக்க கூடும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்தை சொல்றேன். ஏன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி வரைக்கும் இந்த அர்த்தவாதம் என்பது எனக்கு புரியாத வரைக்கும் நான் வந்து இதை நம்பாம தான் இருந்தேன். அதுக்கப்புறம் இங்க பாட்டுல வந்து அந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் சுதாட்டையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணேன். ஆமன்னா அர்த்தவாதம் என்று ஒன்று இருக்கின்றது, அது ஆகமத்திலும் வேதத்திலும் ஏன் கீதையிலும் கூட அது சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நான் உணர்ந்து கொண்டேன். சரியா? அர்த்தவாதத்துக்கு அவ என்ன விளக்கம் கொடுத்தா? இன்னொரு வாட்டி சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவன் நல்லா சொன்னான்.
ஆனா அர்த்தவாதம் அப்படின்னா உபச்சார வச்சனமாக கூறுவது, அதாவது சும்மா நாச்சுக்கும் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் அர்த்தவாதம்.
ஏன் சொ- சும்மா சொல்லணும், ஏன் பொய் சொல்லணும்?
ஒரு மோட்டிவேஷனுக்காக சும்மா சொல்லி அவங்க ஞானத்துக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஊட்டி வந்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் உண்மை என்னன்னு சொல்லிடலாம்ல, அதனால.
Very good. So இதே விஷயத்தை தான் இங்க பாட்டுல சொன்னாங்க. அதாவது இந்த டவுட் நான் எப்ப கேட்டேன் அப்படின்னா, பதினெட்டாவது அத்தியாயம் அறுபத்தி ஏழு எட்டு ஸ்லோகங்கள்ல கண்ணன் வந்து கீதையில சொல்றான், டேய் நீ வந்து இந்த பகவத்கீதைய எவனாவது சொல்லிட்டு இருக்கும்போது நீ கேட்டாலே போதும்டா, நீ ஒன்னும் ஃபாலோ பண்ண வேணாமா, நம்ம அர்த்தத்தையே புரிஞ்சுக்க, அர்த்தத்தையே புரிஞ்சுக்கலன்னா எப்படி ஃபாலோ பண்ணுவான்? நீ அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை, கேட்டேன்னாலே நான் உனக்கு முக்தி கொடுத்துட்றேன் என்று ஒரு வசனம் வருகிறது. அப்புறம் பாராயணம் பண்ணினாலே, பாராயணம்னா சும்மா வந்து ஒப்பிக்கிறது, சரியா, without understanding the meaning in it. இந்த சான்ஸ்கிரிட்ல கடை கடன் ஒப்பிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பாராயணம் பண்ணாலே உனக்கு முக்தி என்றெல்லாம் வந்து கண்ணன் கீதையில சொல்லியிருக்காங்க, கண்ணன் சொல்லியிருக்கான். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வந்து நான் ஒரு ஈகோல இருக்கேன், நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன், நான் சத்தியத்தை மட்டுமே உரைப்பேன் ஒரு ஈகோல இருந்தேன்னா என்னடா நம்ம குருவே இப்படி பேசிட்டாரே என்று சொல்லி அதை முன்னாடி படிச்சிருக்கேன், பட் அதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கல. போய் மகாராஜ்கிட்ட கேட்டேன், மகாராஜ் என்னது எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில புசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு கேட்டதுக்கு, நீர் ஒன்றும் குழம்பணும்னு அவசியம் இல்லை, இது அர்த்தவாதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது, அதனால நீ இதை சீரியஸா எடுத்துக்காத, இது உள்ள புடிச்சு இழுக்கிறதுக்காக சொல்ல வந்த வசனம், உள்ள வந்ததுக்கு அப்புறம் திருப்பி வந்து இப்படிதான்டா வர முடியும் அப்படின்னு கொண்டு போயிடுவாங்க என்று அவர் சொன்னார். சரியா? அதுக்கப்புறம் நான் சாட் ஜிபிட்ட கேட்டேன், சுதாட்டையும் கேட்டேன், இந்த சேம் விஷயத்தை அவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. இந்த மாதிரி அர்த்தவாதம் என்பதும் கூட பயன்படுத்தப்படுகிறது என்ற ஒரு விஷயத்தை தெளிந்த பிறகு எனக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைச்சது. என்ன கிளாரிட்டி கிடைச்சது அப்படின்னா, இந்த கர்மயோகம் இப்ப நம்ம ரெண்டாவது முறையாக நான் படிச்சதை நம்மளே கேட்டுட்டு இருக்கோம் இல்லையா? கேட்டுட்டு இருக்கும்போது நீங்க நல்லா சொல்லுங்க, இந்த கர்மயோகம் அப்படிங்கிறது அர்த்தவாதத்திலே ஞான யோகத்தை உபயோகிக்கின்றானா இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவன் கர்மயோகம் சொன்னானா ஞான யோகம் சொன்னானா? நீங்க பக்திக்கு போங்க. இப்ப நம்ம தியானம் பேசிட்டு இருக்கோம். தியானம்னு எட்டு அங்கங்களை பேசி முடிச்ச அடுத்த கையோட அவன் வந்து புலனடக்கம் சமபாவனை, புலனடக்கம்னா என்னங்க? துறவரம் தானங்க. கர்மயோகத்துல புலனடக்கம் தானே எடுத்து எடுப்புல ஆரம்பிச்சாங்க. அவன் துறவரத்தை தாங்க பேசிட்டு இருக்கான். ஆனா இன்டைரக்டா என்ன பூசி முழுகுறான்? நீ வந்து ஆசைப்பட்டதை வேத விகிதா, அதாவது வேத விகிதாச்சாரமாக, அதாவது வேதத்துக்கு புறம்பா பண்ணாம நேர்மையா நியாயமா நீ பண்ணிக்கோ, பலனை எதிர்பார்க்காம பண்ணு. இல்ல, பலனை எதிர்பார்க்காம பண்ணணும்னா என்னங்க அர்த்தம்? ஒரு துறவியால மட்டும்தாங்க பலனை எதிர்பார்க்காம ஒரு செயலை செய்ய முடியும். அதை விட ஒரு கொடுமை, நான் செய்கிறேன் என்ற பாவம் இல்லாமல் செயலாற்று. என்ன குசும்பு பார்த்தீங்களா கண்ணனுக்கு? நீங்க எல்லா ஞானயோக பாயிண்ட்ஸையும் கர்மயோகால கொடுத்துட்டு, ஆனா நீ வந்து எதையும் துறக்க வேணாம், நீ செய்யி செய் செய்யி செய்யின்னு சொல்லிட்டு அவன் செய்யாதே செய்யாதேன்னு சொல்ற மாதிரி உங்க காது கேக்குதா இல்லையா? ஆஹ் என்னமா அர்த்தவாதத்தை எவ்வளவு அழகா புகுத்தி இருக்கின்றான் இவன் கர்மயோகத்திலே. சரியா சொல்றான், வாஸ்தவம் தான். எடுத்த இடத்துல எல்லாத்தையும் திறந்துட்டு போன்னு அவனே சொல்றான். கர்மத்தை துறக்கின்ற மார்க்கங்களை, அதாவது தாய்ப்பாலையே ஜரிக்க முடியாத ஒருவருக்கு கர்மத்தை துறத்த மார்க்கங்களை உடனே சொல்லாதே, அவங்களை கர்மயோகமும் பக்தி யோகமும் சொல்லிக் கொடு. சரி, பக்தி யோகம் என்ன நினைச்சேங்க? எங்க சரணாகதின்னா என்னங்க? உன்னுடைய ஈகோ, லைக்ஸ், டிஸ்லைக்ஸ் எல்லாத்தையும் திறந்துரு, இதுதானே அர்த்தம். சரணாகதினா மட்டும் துறவரம் இல்லையா இருக்கும்? ஏன் சரணாகதினா எல்லாரும் ஆயிடுக்கலாமே ஒரு செகண்ட்ல, நீங்க இல்லறம்னு நினைச்சீங்கன்னா. சரணாகதி மிகப்பெரிய துறவரம், எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் கிட்ட கொடுத்துருன்னா என்ன அர்த்தம்? அது அதை விட பெரிய துறவரம். இன்டைரக்டா இவன் துறவரத்தை தான் கர்மயோகத்திலிருந்து எல்லா யோகத்திலையும் கண்ணன் இன்டைரக்டாக இந்த மீதி யோகத்துல தியான யோகத்துல டைரக்டா சொல்றான்னு வச்சுக்கோங்க, ஞான யோகத்திலையும் டைரக்டா சொல்றான்னு வச்சுக்கலாம். ஆனா கர்ம யோகத்திலையும் பக்தி யோகத்திலையும் இன்டைரக்டா துறவரத்தை தானங்க சொல்லியிருக்கான். ஆனால் அவை பேச்சுவாக்குல அர்த்தவாதத்துல சொல்லிட்டு இருக்கான். எடுத்தவன எல்லாம் வந்து கர்மத்தை துறக்க முடியாது என்று சொல்லிக்கொண்டே கர்மத்தை துறந்து விடு அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லையா? ஸோ டோட்டலி it's நம்ம கேர்ஃபுல்லா கவனிக்கும் போது இந்த கர்மயோகத்தை நான் படிக்க படிக்க ஆச்சரியத்தில் ஆழ்ந்து கொண்டே இருக்கும்போதுதான் இந்த அர்த்தவாதமும் சேர்ந்து வரும்போது, ஓ இதனால் தான் கண்ணன் அப்படி சொன்னானோ என்ற மாதிரி எனக்கு புரிந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, extreme likes and dislikes and ego இருக்கிறவங்க இல்லறத்தில் இருந்து கொண்டு ஜெயித்து விடலாம் என்ற நோக்கத்தில் அவன் சொல்லவில்லை. இல்லறத்தில் இருந்து கொண்டு அட்லீஸ்ட் காதல என்னத்தையாவது கேளு, ஏதோ முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணு, பலனை எதிர்பார்க்காம நான் செய்கிறேன்ற பாவம் இல்லாம. அவனுக்கு தெரியும் பலனை எதிர்பார்க்காம உங்களால பண்ண முடியாதுன்னு தெரியும், நான் செய்கிறேன்ற பாவம் இல்லாம இவங்களால பண்ண முடியாதுன்னு தெரியும். ஆனாலும் காதுக்குள்ள போட்டு வைக்கிறான், நீ இல்லறத்தில் இருந்து கொண்டே இப்படி செய்யலாமே, இருந்து கொண்டே செய்யலாம்னு சொல்லிட்டான்டான்னு நீங்க வருவீங்கல்ல. வந்ததுக்கு அப்புறம் அதை பண்றதுக்கு முடியாதுதான். ஆனா ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு கட்டத்துல என்னத்தையாவது ஒண்ணு ஃபாலோ பண்ணும்போது ஒரு டேஸ்ட் உங்களுக்குள்ள உள்ள போயிருச்சுன்னா அடுத்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கூடிடுச்சுன்னா, இப்ப நான் இதுல அதான் சொன்னாங்க, பாராயணம் பண்ணாலே போதும், கேட்டாலே போதும்னா நீ இந்த விஷயத்தை கேட்கவே இல்லை. ஆனா இந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு உன்னையே அறியாம இதுல இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சுன்னா, இப்ப உதாரணத்துக்கு நம்ம ராஜேந்திரனே எடுத்துக்கோங்க. முத முதல்ல நாங்க தோப்புல இருக்கும்போது எங்களை பார்க்க வர்றாரு. வந்ததனுடைய இன்ட்ரெஸ்ட் நோக்கம் என்னன்னா, தன்னுடைய எம்எல்எம் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸை வேற லெவலுக்கு தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிற எய்ம்ல வர்றாரு. வரும்போது நாங்க வந்து இந்த விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறோம். எங்களுடைய பேச்சுல மயங்குறாரு. சரியா? பேச்சு திறமையில தான் மயங்கினாரு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஸ்கில்ல தான் மயங்கினாரு. நாங்க ரெண்டு பேரும் பேச்சு திறமையில மயங்கிட்டு டெய்லி வர ஆரம்பிச்சாரு. டெய்லி. ஆனா நாங்க பேசின விஷயங்கள் என்னவா இருக்க போகுது? ஆன்மீக விஷயங்கள். அப்போ எதுக்காக உள்ள வந்தாரு? ஏதோ தன்னை எம்எல்எம் மார்க்கெட்டிங்கை தூக்கணுன்றதுக்காக உள்ள வந்தாரு. பேச்சு திறமையில தனக்கு வந்து எந்த அளவுக்கு பேச தெரியலையேன்ற ஒரு ஃபீலிங்கை நம்ம ஸ்கில் டெவலப் பண்ணலாம்னு வந்தாரு. வந்தவர் இந்த ஞானத்தை கேட்க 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 அவரும் அறியாம எல்லாத்தையும் துறந்தாரு. இந்த விஷயம் நடந்ததா இல்லையா? அப்போ இப்படி கூட நடக்கும். அப்போ இந்த விஷயம் ஞானங்கிற வாடையே இல்லாம இருக்கிறவங்களுக்கு நீ இல்லறத்தில் இருந்து கொண்டே கூட துறந்துடலாம். Full heavy likes and dislikes இருக்கும் போது இல்லறத்தில் இருந்து கொண்டே துறந்துடலாம் என்பது இம்பாசிபிளாக இருந்தாலும் பை சான்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் இதன் மேல் ஈடுபாடு அதிகரித்து அவர்களாகவே துறந்து விடுவார்களே. அப்ப ராஜேந்திரன் எல்லாத்தையும் துறந்துட்டு தானே எல்லாத்தையும் ஆரம்பிச்சான். இப்போ அப்போ துறக்க வேண்டும் என்ற அவா உனக்கு வர வேண்டும் என்றால் இப்படி பேச வேண்டியது இருக்கு. சும்மா படிச்சா போதும், நீ கர்மயோகம் பண்ணு அப்படின்னு சொன்னா நீங்க உள்ள வருவீங்க. உள்ள வந்து கேட்க கேட்க உங்களையும் அறியாமல் அனைத்தையும் துறப்பீர்கள். துறந்த பிறகுதான் உங்களுக்கு ஞானம் பிறக்கும் என்றுதான் கண்ணனே அபிப்பிராயத்தில் இருப்பதாக எனக்கு படுகிறது அப்படிங்கிறதான் நான் சொல்ல வர்றது. சரியா? அப்போ இப்போ பொதுவா ஜென்ரலா எல்லா இடத்துக்கும் எங்க வேணா போங்க, எல்லாத்தையும் துறந்துட்டு போறது இல்லப்பா ஞானம். இல்லறத்தில் இருந்து கொண்டு ஜெயிக்கணும். இல்லத்தை யார் சொன்னா? கண்ணன் எங்கேயாவது சொல்லியிருக்கானா எல்லாத்தையும் விட்டுட்டு போன்னு சொல்லிட்டு என்று போர் பண்ணுன்னு சொன்னானே, போருக்கு மூட்டி விட்டானே என்று ஆயிரம் ஆயிரம் வசனங்கள் பேசலாங்க. பட் டெப்தா டீப்பா நீங்க ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, துறவரம் தான் ஞானத்தை நமக்கு சுலபமாக பெற்றுத்தரும் என்றுதான் வருகிறது. ஏனென்றால் துறக்கத்தான் கீதை முழுக்க பேசிக் கொண்டிருக்கிறான். புலன் விஷயங்களை துறக்க சொல்லுகின்றான். மன ஆஹ் லுக்கிங் குட் மாதிரி எல்லாம் மன விஷயங்களை துறக்க சொல்லுகின்றான். கடைசியில் நான் உடல் என்பதை துறக்க சொல்லுகின்றான், நான் மனம் என்பதை துறக்க சொல்லுகின்றான். ஒட்டு மொத்தமாக நான் யார் என்ற விசாரத்திற்கு போகும்போது எல்லாத்தையும் துறக்கத்தானுங்க சொல்லிட்டு இருக்கான் அவனே அவன். அப்ப துறவரம் தானே அது, கீதையே துறவரம் தானே என்று நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். இன்னொரு இடத்தில் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறான், அகங்காரத்தை விட்டு விடாமலே ஞானியாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களே, மடையர்களேன்னு கேட்டுட்டான். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இல்லறத்தை வச்சுக்கிட்டே துற வர முடியாதுன்னு அர்த்தம். விட்டாதான்டா வர முடியும். இல்லறம்னா நம்ம பாசையில் அதுதானேங்க, ஈகோல லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல இருக்கிறது தான் இல்லறம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன்.
பிகினிங்ல அப்படின்னு சொல்ல வரேன், சரியா? இப்போ பிகினிங்ல எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது எப்படி நாங்க இல்லறத்துல இருந்துகிட்டு தானே வர முடியும் என்று சொன்னால், ஆனால் அவன் வரலாம், ஆம் அப்படியும் செய்யலாம் என்று அவன் சொன்னாலும் கூட வந்த பிறகு அவன் என்ன சொல்லிக் கொடுக்கின்றான் என்பதுதானே முக்கியம். வந்த பிறகு அனைத்தையும் துறக்க சொல்லுகின்றான். விஷயங்கள் நஞ்சன தள்ளுன்னு சொல்லும் போது கேவலம் எந்த அளவுக்கு கேவலமா பேசணுமோ அந்த அளவுக்கு பேசுறான். ஏண்டா விஷய சுகம்னு சொல்றீங்க, செவ்வாய்க்கிழமைக்கு மங்களவாரம்னு பேர் வச்ச மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, என்னது விஷக்கிழங்குக்கு மதுரம்னு பேர் வச்ச மாதிரி இருக்கு, விஷயத்துல என்ன மண்ணாங்கட்டி சுகம் இருக்கு அப்படின்னு கேட்கறான்னு என்ன அர்த்தம்? விஷயத்தை திறந்துடுன்னு அர்த்தம். நம்ம அடிக்கடி என்ன சொல்லிட்டு இருக்கோம்? மாயை, அதாவது சிற்றின்பத்தை விட்டால் தான் பேரின்பத்தை அடைய முடியும்னு சொல்லியிருக்கோம். சிஎம் போஸ்டை விட்டாதான் பிஎம் போஸ்டே கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். ஆனா இதை பிடிச்சுக்கிட்டே அதை போவேனா எப்படிடா முடியும்? மாயை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற வரை நீ யார் என்ற உண்மை தெரிந்து கொள்ளவே முடியாது. மாயை வெறும் உண்மை இல்லாத தோற்றம் என்று முழுமையாக தெளிந்தால் மட்டும்தான் மாயையிலிருந்து ஒரு சுகம் வருகிறது, உலகத்திலிருந்து ஒரு சுகம் வருகிறது, அல்லது சூழல் எனக்கு சுகம் கொடுக்கிறது என்பதை அறவே உன் மனதில் இருந்து துறந்தால் மட்டும்தான் உன் சொரூப சுகத்தை உன்னால் எட்ட முடியும் என்பதுதானே கீதையின் சித்தாந்தமாக இருக்கின்றது. அப்ப துற துறன்னு தானே சொல்லிட்டு இருக்கு என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆனால் இன்னொரு விஷயத்தையும் நான் பேசினேன், வாஸ்தவம்தான். மாயை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் துறக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதும் பேசுகின்றேன், வாஸ்தவம் தான், இல்லை என்று மறுக்கவில்லை. நம்ம குரு ஞானி ஆன பிறகு நிறைய லீலைகள் பண்ணாரு, சொல்லவே வேணாம் கிருஷ்ணா, சரியா? Is a man who has did lot of leelas. மாயையை துறக்கவில்லை. மாயை என்று புரிந்து கொண்டு விளையாடுவதற்காகவே பிரம்மம் மாயையை படைத்திருக்கின்றது. ஆதலால் நீங்கள் மாயையை துறக்க வேண்டாம், மாயையில் இருந்து கொண்டு புகுந்து ஆடலாம் என்றும் நான் வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கிறேன், மறுக்கவில்லை. ஆனா யாருக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க. நான் நிறைய வீடியோஸ்ல பேசும்போது நான் என்ன சொல்லியிருக்கேன், இதுக்கு ரெண்டு மெத்தட் வேற இன்ட்ரடியூஸ் பண்ணேன். வேதரிக் மெத்தட், அணுவை மெத்தட், அல்லது ஆஜாத்வாதம், விவர்த்தவாதம் அப்படின்னு பேசணுமா இல்லையா? ஸ்லைட்டா ஹிண்ட் கொடுக்குறேன். மலடி மகனை போல் இந்த உலகம் உள்ளது என்று புரிந்து கொள்ள முயற்சி செய். அப்படின்னா என்ன? உலகம் இல்லவே இல்லைன்னு ஃபீல் பண்ணுங்கடா. அதனது பொய்யா இருக்கு, பொய்ன்னு சொல்லிட்டே இல்ல, அப்புறம் என்ன இருக்கு என்ற வார்த்தை எதுக்கு? என்னத்த அர்த்தம் இருக்கு அதுல? பொய்யாக இருக்கிறது என்ற வாதத்திற்கு வராதே, இல்லவே இல்லை என்று தீர்மானமாக முடிவெடுத்தால் உனக்கு அந்த மாயையின் மேல் இருப்பு விலகும். இந்த ஆஜாத்வாதத்திலே வெற்றி கொள் என்று நாம் சொன்னோமா இல்லையா? அடுத்து விவர்த்தவாதம், பொய்யாக இருக்கு என்று புரிந்து கொண்டு புகுந்தாடு என்று சொன்னோம். அப்ப சொரூப சுகத்தை எட்டிய பிறகு என் சொரூப சுகம்தான் இந்த உலகத்தில் பட்டு பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றது என்று உணர்ந்த பிறகு இந்த மாயை என்பது எனக்கு எதுவும் செய்துவிட முடியாது, நான் இந்த மாயையில் இருந்து கொண்டு என் அன்பை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறேன் என்று உணர்ந்த பிறகு இந்த மாயையில புகுந்த ஆடுங்கிறதும் ஞானதேவர் சொல்லியிருக்காரு, இல்லைன்னு சொல்லல. அது யாருக்கு?
ஜனகனை போன்றவருக்கு, கௌரி பாசையில சொல்லணும்னா விஷ்ணுவுக்கு அப்படின்னு சொன்னான், சரியா? But the people who are in huge likes and dislikes ஈகோல இருக்கின்ற அவன் எப்படி டைரக்டா இல்லறத்துக்குள்ள, இல்லறம்னா நீங்க உங்க பாஷையில சொல்லணும்னா மாயையில இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப மாயையில இருந்து கொண்டே வெல்ல முடியுமா அப்படின்னா, மாயை மாயை என்று புறந்து மாயையிலிருந்து சுகம் எனக்கு தேவையே இல்லை என்று மாயா சுகத்தை தவிர்த்து துறந்து என் சொரூப சுகத்திற்கு பெற்று அதுக்கப்புறம் தானே மாயைக்குள்ள போகணும். அப்ப இப்போதும் நான் சொல்லுகின்றேன், மாயையை துறக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ஞானதேவருடைய கொள்கை அனைத்தையும் துறந்து விட்டுத்தான் நீ என்னை அடைய வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அனைத்துமாக இருப்பது நான் என்று உணர்ந்து கொண்டு நீ அதை ஜீவன் முக்தனாகவே வாழ முடியும் என்று சொல்லி இருப்பதை நான் மறுக்கவில்லை. உங்களை துறக்க வேண்டும் என்று நான் சொல்லவும் இல்லை. ஆனால் துறக்காமல் விரைவாக ஞானியாக முடியாதல்லவா? மாயையில் மாயை உண்மை, மாயை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற வரை, மாயையிலிருந்து சுகம் கிடைக்கும், சூழலிலிருந்து சுகம் கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற வரை, அந்த நம்பிக்கையை துறக்காமல் நீங்கள் மாயையில் சுகம் காண முடியுமா? மாயை வெறும் என் தோற்றம் என்று உணராமல் மாயை உங்களுக்கு சுகத்தை கொடுத்து விடுமா என்ற அடிப்படையில் பாருங்கள். ஆதலால் எனது பதில், இறுதி பதில், ஞானத்தை விரைவாக அடைவதற்கு இல்லறம் சிறந்ததா துறவரம் சிறந்ததா என்ற கேள்வியை கேட்டால், துறவரத்தால் மட்டுமே நம் சொரூபத்தை நாம் முதற்கண் அடைய முடியும் என்றும், அப்படி சொரூப சுகத்தை எட்டிய பிறகு இந்த மாயை என்னை தொட முடியாது, அதன் பிறகு நான் இல்லறத்திலும் எங்க வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் இருந்தாலும் என்னை எதுவும் செய்துவிட முடியாது. ஆதலால் எது சுலபம் என்று நீங்கள் கேட்டிருக்கின்ற காரணத்தினால் முதலில் துறவரமே சுரந்தது. நீங்கள் வெற்றி கண்ட பிறகு எதுவுமே உங்களை பாதிக்காது என்பதுதான் என்னால் பதிலாக சொல்ல முடிகிறது. நீங்கள் கேட்ட எக்ஸ்ட்ரீம் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல இருக்கிறவன் எப்படி துறக்க முடியும் என்று கேட்டால், பரவாயில்லடா, நீ எல்லா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல இருந்தாலும் கர்மயோகத்தை ஃபாலோ பண்ணு, இல்லறத்தில் இருந்து கொண்டே இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணு என்று சொல்லுவதன் வாயிலாக நீங்கள் சுலபமாக வெற்றி கண்டு விடுவீர்கள் என்பதற்காக அல்ல. இதன் வாயிலாக ஒரு சுவையை ஒரு வேலை பெற்றுவிட்டால் நீங்கள் துறப்பதற்கு தயாராவீர்கள், அந்த துறப்பு உங்களுக்கு ஞானத்தை பெற்றுத்தரும் என்ற நோக்கத்தில் தான் இந்த இல்லறத்தில் இருந்து கொண்டே செய்யுங்கள், ஆஹ் கர்மயோகம் உங்களுக்கு கண்டிப்பாக ஞானத்தை கொடுக்கும் என்றெல்லாம் கண்ணன் வலியுறுத்துவதாக நான் புரிந்து கொள்ளுகின்றேன். இதுவே எனது பதில்.